போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம AVVAI I A S அகாடமியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு கில்லி தேர்வு அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதில் இப்போ நாலு வந்து முடிஞ்சிருக்குது. மூணு வந்து நார்மல் புக் வைஸ் இருக்கும், இந்த மற்ற நாலு அஞ்சும் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இப்போ நாலாவது கில்லி தேர்வோட முழு மாதிரி தேர்வு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் உள்ள ஜிகே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு எழுபத்தஞ்சு கொஷின் இருக்கு, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் வியாழனின் துணைக்கோள்களுள் எதில் ஓசோன் காணப்படுகிறது? வியாழன்ல வந்து துணைக்கோள்கள் நிறைய இருக்கு. அதிகமாக துணைக்கோள்கள் கொண்டது வியாழன் தான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா டைட்டன், கேனிமேட், கேலிஸ்டோ, யூரோப்போ அப்படின்னு இருக்கு. மொத்தம் வியாழன் துணைக்கோள்களை நாலு கொடுத்துருக்காங்க. இதுல எந்த கோள்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓசோன் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. எந்த கோள்கள்னு பார்த்தீங்கன்னா கேலிஸ்டோ. கேலிஸ்டோ துணைக்கோள்கள்ல தான் ஓசோன் இருக்கு. கேலிஸ்டோ துணைக்கோள்கள்ல தான் ஓசோன் இருக்கு. அடுத்து தவறான கூற்றுகளை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பா நாகரிகம் முக்கியமாக அரை நகர்ப்புற இயல்புடையதாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹரப்பா நகரங்கள் நன்கு திட்டமிடப்பட்ட நகரங்களும் சரியான கோணங்களில் ஒன்றை ஒன்று வெட்டுகின்ற அகலமான சாலைகளும் மூடப்பட்ட வடிகால் வசதிகளும் இருந்தன அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன பார்த்தீங்கன்னா குறிப்பா வந்து தவறான கூற்றுகளை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பா நாகரிகம் வந்து முக்கியமாக அரை நகர்ப்புற இயல்புடையதாக இருந்ததா அப்படின்னு கேட்டாங்கன்னா கிடையாது. இது முழுவதும் நகர்ப்புறமாக இருந்தது. அப்போ ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஒண்ணு மட்டும்தான் தவறு. ஒண்ணு மட்டும்தான் தவறு. தவறான கூற்று கூற்றுகளை தேர்வு செய்க. விஷ்ணுகுப்தர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர். குப்த வம்சத்தின் கடைசி பேரரசான விஷ்ணுகுப்தர் முதலாம் குமாரகுப்தரின் புதல்வராவர். முதலாம் குமாரகுப்தரின் புதல்வராவர். இதுல பாத்தீங்கன்னா குப்தர்ல இருந்து கேட்டிருக்காங்க. குப்தர்ல இருந்து ஒண்ணு மன்னர்களை பேரை பத்தி கேட்கலாம், இல்ல அப்படின்னா குப்தரோட பொருளாதார முறையை பத்தி கேட்கலாம். இதுல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா விஷ்ணுகுப்தர் நாலந்தா பல்கலை நாலந்தா பல்கலை தோற்றுவித்தவர் குமாரகுப்தர். குப்த வம்சத்தின் கடைசி பேரரசான விஷ்ணுகுப்தர் முதலாம் குமாரகுப்தரின் புதல்வராவர். இது ரெண்டுமே கிடையாது. அப்போ ஆன்சர் டி, ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை. அடுத்து பின்வருவற்றுள் சுல்தான் அறிமுகப்படுத்திய வேளாண் துறை எது? பின்வருவற்றுள் சுல்தான் அறிமுகப்படுத்திய வேளாண் துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா திவான் இ அமீர் கோகி. டெல்லி சுல்தான் கேட்டிருக்காங்க, திவான் இ அமீர் கோகி. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகத்தின் முதல் பொறி தென்பட்டது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரக்பூர்ல தான் தென்பட்டது. பேரக்பூர்ல தான் தென்பட்டது. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் பிரபு என்பவருக்கு மாற்றாக இந்திய வைஸ்ராயாக பொறுப்பேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டனுக்கு முன்னாடி வேவல் பிரபு. வேவல் பிரபு தான் அவரு மாற்றாக கொண்டு வந்தாரு. அடுத்த கொஸ்டின், இணைப்புறுதி ஆவணம் முதல் முறையாக எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்கிறாங்க. இணைப்புறுதி ஆவணம் முதல் முறையாக எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு படி தான் கொண்டு வந்தாங்க. முக்கியமான ஒரு சட்டம் இந்திய அரசு சட்டம். இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தான் நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருப்பாங்க. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. பெரும் பிரிவினை ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. சிறுபிளவு ஆண்டு எது? மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா குறிப்பா பெரும்பிரிவினை ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு. சிறுபிளவு ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு. மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு. மக்கள் தொகை மாறுதல் ஆண்டுனா ரெண்டாயிரத்தி பதினொன்னு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் மக்கள் தொகை மாறுது. நூறு கோடியிலிருந்து அதிகமானது, நூறு கோடியை தொட்ட ஆண்டு, அதுக்கு மேல அதிகமானது மாறுதல் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு. அப்ப ஆன்சர் சி. அடுத்து தமிழ்நாடு மாநிலம் தமிழ்நாடு மாநிலம் மனித உறுப்பு மாற்று ஆணையம் தொடங்கப்பட்ட வருடம். தமிழ்நாடு மாநிலம் மனித உறுப்பு ஆணையம் தொடங்கப்பட்ட வருடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் பதிமூணு துறைமுகங்களில் தமிழ்நாட்டில் மூன்று துறைமுகங்கள் பெரிய துறைமுகமாக கருதப்படுகிறது. அவை எதுன்னு கேட்கிறாங்க. தமிழ்நாட்டில் மூன்று துறைமுகங்கள் பெரிய துறைமுகம் எதுன்னு கேட்கிறாங்க. சென்னை, தூத்துக்குடி மற்றும் எண்ணூர். தூத்துக்குடியில் உள்ள வஉசி ஹார்பரு, வஉசி ஹார்பர். அடுத்து சரியான கூற்று, கூற்றுகளை தேர்வு சரியானது கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் டிஎன் சாக்ஸ் நாட்டிற்கான முதல் முயற்சியாகும். தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பால் நாக்கோ டான்சாக்ஸ் முழுமையாக நிதியளிக்கப்படுகிறது. இதுல எது ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா குறிப்பா என்ன சரின்னு தான் கேட்டிருக்காங்க. மேற்கண்ட அனைத்துமே சரிதான். ஆன்சர் டி, மேற்கண்ட அனைத்துமே சரிதான். பின்வருவனவற்றில் எது உயிரியலின் புதிர் என்று கருதப்படுகிறது? பின்வருவனவற்றில் உயிரியலின் புதிர் என்று கருதப்படுகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வைரஸ், காலராவை உண்டாக்கும் காரணி, போலியோவை உண்டாக்கும் காரணி, துலிப் மலர்களின் இதழ்களில் காணக்கூடிய நீண்ட வரிகளை உண்டாக்கும் காரணி. மூன்று கூற்றுகள் வந்து உயிரியலின் புதிர்கள் அப்படிங்கிறாங்க. மூன்று கூற்றுகள் உயிரியலின் புதிர்கள். Answer C. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது போரின் மூலக்கூறுகளை கொண்டுள்ளது? போரின் மூலக்கூறுகளை கொண்டுள்ளது எது பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா போரின் மூலக்கூறுகளை கொண்டுள்ளது. அடுத்து ஒரு கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. அதிகாலை பொழுதில் புற்களின் மேல் பனித்துளியின் போல நீர்த்துளிகள் காணப்படும். காரணம், தாவரங்களில் காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் போது நீராவி போக்கின் வீதம் குறையும். உறிஞ்சப்படும் நீர் தாவரத்தின் வேரில் ஒரு அழுத்தத்தை உருவாக்கும். இந்த அதிகப்படியான நீர் தாவர இலைகளின் விளிம்புகளில் நீராக வடிகிறது நீராக வடிகிறது. இப்ப பாத்தீங்கன்னா இதுல வந்து கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். ரெண்டுமே சரிதான்.
ஆன்சர். அடுத்தது சென்னை திராவிடர் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. சென்னை திராவிடர் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. Answer B. அடுத்து தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கத்தின் போது தனது அரச பட்டத்தை நைட்ஹுட் அரச பட்டத்தை நைட்ஹுட் பட்டத்தை திறந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா sir S Subramaniam. Sir S Subramaniam. அடுத்து உலகின் புற்றுநோய் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. Answer D India. அடுத்த கொஸ்டின், பாரிஸில் நடைபெற உள்ள முப்பத்தி மூணாவது கோடைகால ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடுவர் மன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட முதல் இந்திய பெண்மணி யாருன்னு கேட்கிறாங்க. Bilkis Mir. Answer A Bilkis Mir. அடுத்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி குறிப்பிடுகிறது? எந்த விதி குறிப்பிடுகிறதுன்னு கேட்கிறாங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னா ஆர்டிகல் பதினாலு. ஆர்டிகல் பதினாலு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் இரண்டாம் சரபோஜி எழுதாத புத்தகம் என்ன? இரண்டாம் சரபோஜி எழுதாத புத்தகம் என்னன்னு கேட்கிறாங்க. குமார சம்பவம். Answer A. அடுத்தது பின்வரும் கூற்றுகளை காண்க. மூன்றாம் நந்திவர்மனின் போர் வெற்றிகளை பற்றி கூரம் செப்பேடு குறிப்பிடுகிறது. பரமேஸ்வரனின் போர் வெற்றிகளை பற்றி வேலூர் பாளையம் செப்பேடு குறிப்பிடுகிறது. சரியான கூற்று கூற்றுகளை தேர்வு. சரியான கூற்று வந்து ஒன்னும் இல்லை இரண்டும் இல்லை, ரெண்டுமே சரியான கூற்று கிடையாது. Answer D. அடுத்து பின்வரும் கூற்றுகளை காண்க. மூன்றாம் நந்திவர்மனின் அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றில் காலவரிசைப்படி அமைக்கவும் கொடுத்திருக்காங்க. இந்திய சுதந்திரம் குறித்த அட்லியின் அமைக்கவும், நேருவின் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம், மவுண்ட் பேட்டன் திட்டம், கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளில் விடையினை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து முறையாக காலவரிசைப்படுத்தணும்னா ரெண்டு ஒன்னு மூணு. Answer A. கீழ்கண்ட எந்த நாளாக பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட நாளை தமிழக சுதேசி தலைவர்கள் கொண்டாட முடிவு செய்தனர்? தமிழக சுதேசி தலைவர்கள் கொண்டாட முடிவு செய்தனர் பார்த்தீங்கன்னா சுதேசி தினம். Answer C. அடுத்து பின்வருவனவற்றில் சரியான வரிசையை தேர்வு செய்க. பின்வருவனவற்றில் சரியான வரிசையை தேர்வு செய்கிறாங்க. இந்திய தேசிய ராணுவம் மீதான விசாரணை, நேரடி நடவடிக்கையினால் ஆகஸ்ட் கொடை, தனிநபர் சத்தியாகிரகம். இதுல பாத்தீங்கன்னா ஆன்சர் சி மூணு நாலு ஒன்னு ரெண்டு. இது வந்து ஃபர்ஸ்ட், இது செகண்டு, அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து தேர்டு, இது ஃபோர்த்து. Answer C. அடுத்து வந்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் ஒரு காரணம் போட்டு கொடுத்திருக்காங்க. ரயில்வே மற்றும் சாலை வழிகள் ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போது கேட்கிறாங்க. காரணம், முடிவுற்ற பொருட்களை இந்தியாவின் தொலைதூர பகுதிகளுக்கு இந்தியாவின் தொலைதூர பகுதிகளுக்கு கொண்டு செல்ல வாய்ப்பை ஏற்படுத்தியது. கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணம் சரியான விளக்கமாகும். ஆன்சர் டி சரி.
அடுத்து சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. மும்பையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்ற திரு டி உதயகுமாரால் வடிவமைக்கப்பட்ட புதிய பணக்குறியீடு ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. சரிதான். புதிய பணக்குறியீடு தேவநாகரி எழுத்து ரா ஓம் ரஷ்ய எழுத்து ஆர் செங்குத்து கோடு இல்லாமலும் உள்ள வடிவமைப்பாகும். இதுவும் சரிதான். அப்போ சரியான கூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு சரிதான். அப்போ ஆன்சர் சி ஒன்னு ரெண்டு சரிதான். அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், சரியான கூற்றுகளை தேர்வு செய்யன்னு கேட்கிறாங்க. சிஜிஎஸ்டி என்பது மத்திய அரசால் சுமத்தப்பட்டு மற்றும் வசூலிக்கப்பட்டு மாநில அரசுகளுக்கு இடையே வருவாய் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. ஐஜிஎஸ்டி என்பது மாநிலத்திற்குள் மாநிலத்திற்குள்ளே அளிக்கப்படும் சரக்குகள் மீது மத்திய அரசால் சுமத்தப்பட்டு வசூலிக்கப்படும் வரி ஆகும் அப்படிங்கிறாங்க. இதுல சரியான கூற்று ரெண்டுமே கிடையாது. ஆன்சர் டி ஒன்னும் இல்லை இரண்டும் இல்லை. அடுத்து முப்பதாவது கொஸ்டின், விருப்பங்களோடும் கிடைப்பருமையுள்ள மாற்று வழிகளில் பயன்படத்தக்க சாதனங்களோடும் தொடர்புள்ள மனித நடவடிக்கைகளை பற்றி பயில்கின்ற அறி அறிவியலே பொருளியலாகும் என்று இலக்கணம் வகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Lionel Robbins. Answer C. Tamil Nadu மாநில ஊரக சுகாதார பணி என்ற அமைப்பு தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட வருடம். தமிழ்நாடு மாநில ஊரக சுகாதார பணி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து சுகாதாரம் அப்படிங்கிறதுனால உலக மாதவிடாய் சுகாதார தினம், மாதவிடாய் சுகாதார தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி எட்டு, மே இருபத்தி எட்டு. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது தவறாக இணையப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்வச் பாரத் அபியான் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்கள், அமிர்த் திட்டம் நீர் மேலாண்மை, நீட்ஸ் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள், பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா வந்து பயிர் காப்பீடு. இதுல தவறான கூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி அமிர்த் திட்டம் தவறாக இருக்கப்பட்டது. அடுத்தது பொறுத்துக, ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அவசர கால ஹார்மோன் பீனியல் சுரப்பி மூலம் சுரக்கப்படுகிறது. காலத்தூதுவர் சண்டை பயமுறுத்தும் அல்லது பறக்கும் ஹார்மோன் சொல்றாங்க. ஆளுமை ஹார்மோன் அட்ரினல் சுரப்பி மூலம் சுரக்கப்படுகிறது. உயிர்காக்கும் ஹார்மோன் டெட்ரோ அயோடோ தைரோனின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ரெண்டு ஒன்று நாலு மூணு. இப்போ அவசர கால ஹார்மோன் அப்படின்னா சண்டை பயமுறுத்தும் அல்லது பறக்கும் ஹார்மோன் அப்படிம்பாங்க. காலத்தூதுவர் அப்படின்னா பீனியல் சுரப்பி மூலம் சுரக்கப்படுகிறது. ஆளுமை ஹார்மோன்னா டெட்ரோ அயோடோ தைரோனின், உயிர்காக்கும் ஹார்மோன்னா அட்ரினல் சுரப்பி மூலம் சுரக்கப்படுகிறது. Answer B. அடுத்து ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு பூங்காவில் குடைராட்டினத்தில் சுற்றும் பொழுது செங்குத்து அச்சை பற்றி ராட்டினம் செல் சுழலும் போது நாம் ஒரு உள்நோக்கிய திசையில் ஏற்படும் இழுவிசை உணர்கிறோம். இது மைய நோக்கு விசையினால் ஏற்படுகிறது. இது ஆன்சர் கூற்று காரணம் இரண்டும் தவறு. கூற்று காரணம் இரண்டுமே தவறு. அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க.
ஆர்டிகல் நாற்பது கிராம ஊராட்சி ஒருங்கிணைத்தல், நாற்பத்தி ஒன்று வேலை செய்யும் உரிமை, சரத்து நாற்பத்தி நாலு பொது சிவில் சட்டம், சரத்து நாற்பத்தி எட்டு விவசாயம் மற்றும் கால்நடை கால்நடை பராமரிப்பு அமைப்பு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆன்சர் ஏ. எல்லாமே சரிதான். இந்த பொது சிவில் சட்டம் குறிப்பா முக்கியமா இப்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பொது சிவில் சட்டம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு குரூப் டூ மெயின்ஸ்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்துங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் சரத்துகளில் எது இந்தியாவுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் என்று கூறுகிறது? ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டு, ஆன்சர் ஏ. அடுத்து கீழ்கண்ட குழுக்களில் பஞ்சாயத்துகளுக்கு அரசியலமைப்பு நிலையினை வழங்குமாறு பரிந்துரைத்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா எல் எம் சிங்வி குழு. முக்கியமான குழு எல் எம் சிங்வி குழு, எல் எம் சிங்வி குழு. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றிய தவறான கூற்றுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. கட்டபொம்மன் திருவாங்கூர் மன்னர் ஆவார். ஆங்கிலேயர்கள் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர். பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக இருந்தவர். புரட்சிக்கு பின் அவருடைய ஆட்சி பகுதியை பெற்றுக்கொண்டார். இதுல தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி, ஒன்னு மற்றும் நாலு தவறு. ஆங்கிலேயர்கள் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர். ஒன்னும் நாலும் தவறு. புரட்சிக்கு பின் அவருடைய ஆட்சி பகுதியை பெற்றுக்கொண்டனர். ஒன்றும் நாலும் தவறு. இதுல ஆன்சர் பி. அடுத்த கொஸ்டின் முப்பத்தி ஒன்பது, செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல் என வள்ளுவர் குறிப்பிட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா செல்வம். Answer A. அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. காளான் பாறை பனியாற்றின் செயல்பாடு, எஸ்கர் கடல் அலை செயல், கல்விழுது ஏயோலின், ஓங்கல் சுண்ணாம்பு பாறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா காளான் பாறை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏயோலின், எஸ்கர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பனியாற்றின் செயல்பாடு, கல்விழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு பாறை, ஓங்கல் அப்படின்னா கடல் அலை செயல். Answer C. அடுத்து ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க. வலி நிவாரணிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பினாசிடின், மயக்க மருந்துகள் ஹைட்ரஜன் பெராக்சைடு கொடுத்துருக்காங்க. இப்போ வலி நிவாரணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோவால்ஜின், மயக்க மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஸ் ஆக்சைடு, புரைத்தடுப்பான்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு, காய்ச்சல் நிவாரணிகளா பினாசிடின். அப்ப ஆன்சர் ஏ. அடுத்து டேஸ் ஆண்டு பொது தேர்தலில் தேர்தல் ஆணையம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை அறிமுகப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் electric voting machine, electronic voting மிஷினை அறிமுகப்படுத்தினாங்க. நோட்டா எப்ப அறிமுகப்படுத்தினாங்கன்னு கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. அடுத்தது பொறுத்துக.
பெதுன் பள்ளி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது, சதி ஒழிப்பு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது, விதவை மறுமணம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, ஹண்டர் குழு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. பெதுன் பள்ளி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதுல கொண்டு வந்தாங்க. புரியுதுங்களா? சதி ஒழிப்பு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல வில்லியம் பெண்டிங் கொண்டு வந்திருப்பாரு. விதவை மறுமணம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல கொண்டு வந்திருப்பாங்க. ஹண்டர் குழு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல கொண்டு வந்திருப்பாங்க. Answer B, answer B. அடுத்து எந்த சட்டம் மூன்று மாகாண நகரங்களில் முதல் நகராட்சி நிர்வாகத்தை நிறுவியது? பாத்தீங்கன்னா பட்டய சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு. அடுத்து அண்மையில் இந்திய கடல் கடலோர காவல்படை நீர்வாழ் மையம் திறக்கப்பட்ட இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் தமிழ்நாடு. ராமேஸ்வரம் தமிழ்நாடு. நெய்தல் நிலத்தின் மக்களை தேர்க. உலத்தியர், மரத்தியர், நுளத்தியர், குரத்தியர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆன்சர் சி நுளத்தியர். அடுத்த கொஸ்டின், குழல், அழகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை என்பன் ஐம்பால் என்று கூறியவர் யார்? குழல், அழகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை என்பன் ஐம்பால் என்று கூறியவர் யார் பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினியர். Answer A. அடுத்த கொஸ்டின், தமிழகத்து மக்கள் தொகையில் பல இனங்களை கலப்பு காண்கிறது என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கூறியவர் ஏ கே கீனா, இல்ல பி எஸ் குகாவா, இல்ல ஜார்ஜ் அலிவரா, இல்ல ஜேம்ஸ் கான்சனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer B, P S Guha. P S Guha. அடுத்த கொஸ்டின், பெருங்கற்கால பண்பாட்டின் கூறுகளில் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. பெருங்கற்கால பண்பாட்டின் கூறுகளில் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழுக்களின் பெருக்கம். குழுக்களின் பெருக்கம் ஆன்சர் பி. கீழ்காண்பவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த யூசப் கான் பாண்டிச்சேரியில் இஸ்லாம் சமயத்தை தழுவினார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் கிளைவு தலைமையிலான கம்பெனி படையில் சேர்ந்து திருச்சி முற்றுகையிட்டார். கம்பெனி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று வரை ஆளுநராக பொறுப்பு வகித்தார். யூசப் கான் ஹைதர் அலியை தோற்கடித்து சோழவந்தானை கைப்பற்றியதோடு லாலியின் மதராஸ் முற்றுகையிலும் சிறப்பாக பங்காற்றினார். இதுல வந்து பாத்தீங்கன்னா தவறானது பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி. அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க, ஒரு கூட்டமைப்பு. கூட்டமைப்பு என்ன கொடுத்திருக்காங்க? திண்டுக்கல், திண்டுக்கல் கோபால நாயக்கர், திண்டுக்கல் கோபால நாயக்கர். மைசூர், மைசூர் பாத்தீங்கன்னா கிருஷ்ணப்ப நாயக்கர், மைசூர் கிருஷ்ணப்ப நாயக்கர். அடுத்து பாத்தீங்கன்னா மலபார் கேரளவர்மா, சிவகங்கை மருது சகோதரர்கள், கன்னடம், கன்னடம் துண்டாஜி வாக். Answer C. அடுத்து ஒரு காரணம் போட்டு கொடுத்தாங்க. தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்டு கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். காரணம், இவர் பிரெஞ்சுக்காரர்களும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர் ஆவார். கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். Answer A.
அடுத்த கொஸ்டின் ஐம்பத்தி மூணு, கீழ்காணும் கூற்றுகளை காண்க. குடிமைப்பணி தேர்வுகளை இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கோரியது. லண்டனில் இந்திய கவுன்சிலை திறப்பது மற்றும் இராணுவ குடியியல் செலவுகளை நிலையாக்குவது போன்றவையும் அதன் கோரிக்கையாகும். வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் சித்திரவதைப்படுத்தப்படுவதற்கு எதிராக சென்னை மகாஜன சபை போராட்டம் நடத்தியது. இதுல பாத்தீங்கன்னா எது தவறு? எல்லாமே தவறு, அனைத்தும் தவறு. Answer D. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இந்திய தேசிய ராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பிப்ரவரி பதினைந்தாம் நாள் ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானிடம் சரணடைந்தார். சரணடைந்த வீரர்களை கொண்டு ஜப்பானியர்கள் மோகன் சிங் என்பவரின் தலைமையில் இந்திய தேசிய ராணுவம் ஐஎன்ஏ என்ற படையை உருவாக்கினார். நேதாஜி தலைமையில் இருந்த இந்திய தேசிய ராணுவ படை பிரித்தானிய அரசை எதிர்த்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சரிதான். அப்போ ஆன்சர் டி, ஒன்னு ரெண்டு மூணு சரி. அடுத்த கொஸ்டின், கள்ளுக்கடை மறியலை பெரியார் இந்த கொஸ்டின், கள்ளுக்கடை மறியலை நிறுத்திவிட்டு வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடலாமா என பத்திரிகையாளர்கள் காந்தியிடம் கேட்டபோது அது ஈரோட்டில் உள்ள இரண்டு பெண்களின் கையில் உள்ளது என கூறி யாரை யாரை கூறினார் அப்படின்னு கேட்டாங்க. பார்த்தீங்கன்னா நாகம்மையார் கண்ணம்மா அவங்கள பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் நீதி கட்சி தோல்வியுற்றதால் சுயேட்சை வேட்பாளரான பி சுப்பராயன் அமைச்சரவை அமைத்தார். காரணம், சுதந்திர கட்சி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றாலும் நீதி கட்சியின் தோல்விகளால் ஆட்சி பொறுப்பை ஏற்க மறுத்தது. இதை பார்த்தீங்கன்னா கூற்று மட்டும் சரி, காரணம் தவறு. கூற்று மட்டும் சரி, காரணம் தவறு. Answer C. அடுத்த கொஸ்டின், ஐந்து திணைகளை பிரிக்கப்பட்ட நிலத்தின் அடிப்படையில் அதற்குரிய கடவுளை வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரிசையாக தான் கொடுத்துருக்காங்க. முருகன், இந்திரன், மாயோன், வருணன், கொற்றவை வரிசையாக தான் கொடுத்துருக்காங்க. ஐந்து திணைகளுக்குள்ள வரிசையா. இது வந்து மரு இது வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை வரிசையாக தான் கொடுத்துருக்காங்க. Answer A. அடுத்த கொஸ்டின், சிவப்பு மணல் குன்றுகள் உள்ள மற்றும் இடைக்கற்கால கருவிகள் கிடைத்துள்ள தேரி பகுதி எதன் எதன் அருகில் அமைந்துள்ளது? தூத்துக்குடியில தான் அந்த தேரிக்காடுன்னு ஒரு ஊர் இருக்கும், அது பக்கத்துல தான் இருக்கு, தூத்துக்குடி பக்கத்துல தான் இருக்குது. அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சில பிராமண அல்லாத தலைவர்களுடன் காஞ்சிபுரம் காங்கிரஸ் கமிட்டி மாநாட்டை விட்டு ஈவேரா வெளியேறினார். காரணம் காரணம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி ரெண்டு சட்டசபையில் பிராமண அல்லாதவருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. ஆன்சர் கூற்று காரணம் சரி, காரணம் கூற்று காரணம் சரியான விளக்கமாகும். Answer A. அடுத்த கொஸ்டின் அறுபது, கீழ்காணும் கூற்றுகளை காண்க அப்படின்னு பாரதியாரை பத்தி சொல்லியிருக்காங்க. விஜயா பெண்களின் மேம்பாட்டிற்காக விஜயா அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வந்து பெண்களின் மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பத்திரிகையாகும். இந்த மாத இதழின் ஆசிரியராகவும் பாரதியார் பணியாற்றினார். பாரதியாரின் தேசியவாத சிந்தனைகளுக்கு ஊக்கமளித்தவர் விவேகானந்தரின் சீடரான நிவேதிதா ஆவார். இவர் பணியாற்றி வந்த இந்தியா என்ற வார இதழ் தீவிரவாதிகளின் குரலாக மாறியது. இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு மட்டும்தான் தவறு, புரியுதுங்களா? ஒண்ணு மட்டும்தான் தவறு, ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின், செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும் அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் என நீதிபதி பின்கே குறிப்பிட்டது எதன் குறிப்பிட்டிருக்காருன்னா, நீதிபதி பின்கே குறிப்பிட்டது வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்கரின் உரை, வ உ சியின் பிரசங்கம், மகாகவியின் பாடல், விவேகானந்தரின் சொற்பொழிவு. இதுல ரெண்டு மூணு மட்டும்தான், ரெண்டு மூணு மட்டும்தான். Answer C. அடுத்த கொஸ்டின், மதுவிலக்கை பரிசோதனை முயற்சியாக அறிமுகம் செய்து அதனால் ஏற்படும் இழப்பை ஈடு செய்ய ராஜாஜியால் அறிமுகப்படுத்தப்பட்ட வரி எதுன்னு பார்த்தீங்கன்னா விற்பனை வரி. Answer C. அடுத்து பொதுச்செலவை எந்த இனங்களுக்கு மட்டும் செலவிடுமாறு வள்ளுவர் வலியுறுத்துகிறார்? பொதுச்செலவை எந்த இது மட்டும் செலவிடுமாறு வள்ளுவர் குறிப்பிடுகிறார்னா பாதுகாப்பா, பொதுப்பணியா, சமூக பணியா, வெளிநாட்டிற்கு உதவியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே அதை தான் சொல்றாரு. Answer D. அடுத்த கொஸ்டின், முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம் பெருக்கி ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பு என்ற தலைப்பில் இயற்றிய புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜே எம் கீன்சின். Answer B. அடுத்து John F Ken John F Kennedy முதல் உறுதிப்படுத்தும் ஆணை கொண்டு வந்த ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு. Answer C. அடுத்த கொஸ்டின், தவறானவற்றை சரியானவற்றை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. சென்னை மா மாகாண அரசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நிதி உதவி திட்டங்களை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சில் அறிவித்தது. சில இடங்களில் தாழ்த்தப்பட்டவருக்கான பள்ளிகளை அரசே திறந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு செங்கல்பட்டு ஆட்சியர் தீரன் மென்கிரே அப்படிங்கிற ஒரு பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கினார். இதுவே பஞ்சமி நிலம் எனப்பட்டது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ஒன்னு ரெண்டும் சரிதான். ஆன்சர் பி ஒன்னு ரெண்டும் சரி. அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் பின்பற்றப்படும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு எத்தனையாவது சட்ட திருத்தம் மூலம் கொண்டு வந்தாங்க? எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலமா கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. மக்கள் அடர்த்தியில் தமிழ்நாடு பன்னெண்டாவது இடத்தில் உள்ளது. சராசரியாக ஒரு நபரின் எதிர்பார்க்கப்படும் வாழ்நாள் அளவு இந்தியாவுடன் ஒப்பிடுகை தமிழ்நாடு முன்னேறியுள்ளது. தமிழ்நாடு வறுமை ஒழிப்பில் பின்தங்கியுள்ளது. ஆன்சர் ஏ ஒன்று ரெண்டும் சரி. தமிழகத்தில் காவிரி ஆற்றில் எந்த பருவமழையின் போது நீர் பெருகும் அப்படின்னு பார்த்திருக்காங்க. தென்மேற்கு பருவமழையின் போது நீர் பெருகும். Answer B. அடுத்து தவறாக பொருந்தியுள்ளவற்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. trichy கொதிகலன் விசையாழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருவள்ளூர் தானியங்கன்னு கொடுத்துருக்காங்க. மதுரை தோல், ஓசூர் தானியங்கி மின்னணு. இதுல பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி எதுவும் இல்லை, எல்லாமே சரிதான். அடுத்து மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மையம் பற்றிய கூற்றில் தவறானதை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா தலைமையகம் கிண்டில இருக்கு, இது வந்து தவறு. Answer C. அடுத்து தொழிற்சாலைகளின் வகைகளில் தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பயனர்கள் அடிப்படையிலான வகை, மூலதன பண்டங்கள் துறை, பயன்படுத்தப்படும் உள்ளீடுகளின் வகை, ரப்பர் உற்பத்தின்னு கொடுத்துருக்காங்க. நிறுவன உரிமையாளர்கள் அடிப்படையிலான வகை, தனியார் உரிமையாளர், உற்பத்தி விற்பனை முதலீடு அளவில் அடிப்படையிலான வகை, அடிப்படை பண்டங்கள் தொழில். இதுல பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி.
எழுபத்தி மூணு, பயிரிடப்படும் நிலப்பரப்பை நிர்ணயிக்கும் காரணிகளுள் பொருந்தாத எதுன்னு கேட்டிருக்காங்க. மழைப்பொழிவா, நீர் இருப்பா, சந்தை விலையா, மண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்டிருக்காங்க. பயிரிடப்படும் நிலப்பரப்பை நிர்ணயிக்கும் காரணிகள்ல பொருந்தாத எதுன்னு பார்த்தீங்கன்னா மண். அடுத்து, உலகின் மறைநீர் ஏற்றுமதியாளர்களுள் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? உலகின் மறைநீர் உலகின் மறைநீர் ஏற்றுமதியாளர்கள் இந்தியா எத்தனாவது இடத்துல உள்ளது பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. Answer C. அடுத்த கொஸ்டின், ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பொறுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மாங்கனீசு, கஞ்சமலை, இரும்புத்தாது, கரடிக்குட்டம், மாலிப்தினம், சேலம், பாக்சைட், ஏற்காடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா மாங்கனீசு மாங்கனீசு வந்து சேலம், இரும்புத்தாது, கஞ்சமலை, molybdenum, Karadikuttam, bauxite, Yercaud. Answer C. Answer C. எழுபத்தஞ்சு கொஸ்டினும் யூஸ்ஃபுல்லாக தான் உங்களுக்கு இருக்கும். இதில் என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்துங்க, எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் நல்லா பண்ணலாம். Thanks to all.